வணக்கம் நண்பா. vellakovil Garuda E V கேரில் epulto seven G, அதாவது பியூர் இவி பைக்கு பேட்ரி இல்லாமல் பல இடத்துல நிற்கிறதா கேள்விப்பட்டேன். பேட்ரி ஃபெயிலியர் ஆயிடுது. இப்போ அதுக்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டாக எல்எஃப்பி பேட்ரி போட்டு என்ன மைலேஜ் கிடைக்குது, என்ன பேட்ரி, என்ன ஏஹெச்சுங்கிறத ஒரு லைவ் டெஸ்ட்டோட அந்த வீடியோ போட்டுடலாம். நம்ம பேட்ரி பேக்கேஜ் ரெடி ஆயிடுச்சு. அறுபது வோல்ட்டு முப்பது ஏஹெச் எல்எஃப்பி பேட்ரி நம்ம கொடுக்கறது. இப்போ நம்ம அதை வண்டியில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே லைவ் டெமோ எத்தனை கிலோமீட்டரில் ஆரம்பிக்குதுன்னு பார்த்துடலாம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் ஆரம்பித்து நம்ம இப்போ வண்டி வந்து கொடுமுடி பரமத்தி வரைக்கும் ஒரு வேலை இருந்துச்சு. அது அப்படியே போயிட்டு ரிட்டன் வர்றப்ப நம்ம ஒரு ஸ்பேர் பேட்ரி ஒன்று எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம டெஸ்ட்டு பார்த்துட்டு வரப்போகிறோம். இது ஆவரேஜாக செகண்ட் மோட்லேயே தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே ஃபஸ்ட்டு மோடில் தான் வந்து எலக்ட்ரிக் பைக்கோட மைலேஜ் வர்றதை கணக்கு சொல்லிடுவாங்க கம்பெனிக்காரங்கெல்லாம்.
ஏன்னா
பட் நம்ம செகண்ட் மோடில் என்ன வருதோ அதை தான் நம்ம ஆவரேஜாக அந்த மைலேஜ் டெஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறது வழக்கம்.
திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வந்து ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே வந்து அடுத்தது நாமக்கல்லை தொட போகிறோம்.
அந்த அடிப்படையில் இப்போ நம்ம ஹைவேஸை தொட்டுட்டோம். பார்த்திங்கன்னா அடுத்தது காவேரி பாலம் வரப்போகுது. திருப்பூர் மாவட்டத்தை கடந்து ஈரோட்டுக்குள்ளே நுழைஞ்சு இப்போ கரூர் மாவட்டத்தை தொட்டாச்சு. அடுத்தது ஆற்றை தாண்டினதையும் நாமக்கல் மாவட்டத்துக்குள்ளே போக போகிறோம். ஸோ ஒரே நாளில் ஜஸ்ட் என்ன சொல்கிறது, ஒரு ஒன் ஹவருக்குள்ளே நாலாவது மாவட்டத்தை தொட போகிறோம். அதே மாதிரி பியூர் ஈவியில் உங்களுக்கு பேட்ரி நூறு கிலோமீட்டருக்கு மேலே எக்ஸ்டெண்ட் வேணும்னாலும் எல்எஃப்பி பேட்டரியில் உங்களுக்கு பேக்கப் ஆல்ட்ரு பண்ணி விட்டு ஓட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வண்டியும் ஒன்று வந்து செட்டில் ரெடியாக இருக்குது. இது டெமோ முடிச்சு கையில் ஒப்படைச்சிருக்கிறோம்.
இது கரூர் மாவட்டமாக இருக்குமா?
அதையும் ட்ரையல் பார்க்கலாம்.
ஞாபகம் இல்லையே, மறந்துட்டேன். ஆமாம், ஈரோடு மாவட்டம் தாண்டி கரூர் மாவட்டமே வந்தாச்சு.
இந்த மாதிரி எங்கேயாச்சும் இந்த பியூர் ஈவின்னு இல்லை, எந்த எலக்ட்ரிக் பைக்காவது நேமே தெரியாது, ஷோரூம் சர்வீஸ் எங்கேயாச்சும் இருந்தால் நம்மக்கிட்ட வந்து வண்டி ஃபுல் சர்வீஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி என்ன வோல்டேஜ் என்ன ஆம்பியரில் அந்த மாதிரி ஃபுல் சர்வீஸ் பண்ணி எலக்ட்ரிக் பைக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ நாமக்கல்லுக்குள்ளே நுழையிறோம். அடேங்கப்பா, நாலு மாவட்டத்தை கடந்துட்டோங்க. காவேரி ஆறு என்ன பொசிஷனில் தண்ணி போகுதுன்னு பார்ப்போம்.
அது இல்லாமல் புது வண்டியும் கொடுக்குறோம். புதுசு கொடுக்குறது ஒரு நாற்பத்தி நாலாயிரம் இருந்துச்சு. லோடர் வெஹிக்கிள் அந்த வீடியோவில் ஒரு மாதிரி எக்ஸசைஸ் காவேரி ட்ரையல் வராமல் இருந்தால் ஜாலியாக இறங்கி ஓட்டிட்டு.
ஓகே, இப்போ நம்ம பரமத்தி வேலூர் உள்ளே வந்துட்டோம். இங்கே வந்தது பார்த்திங்கன்னா ஒரு லோடு வெஹிக்கிளுக்கு பேட்ரி கேட்டிருந்தாங்க.
வந்தாச்சு வேலூர் டவுனு.
ஜஸ்ட் அப்படியே ட்ரையல் வந்த மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன கண்டிஷனில் இருக்குது, அதுக்கு என்ன ஏஹெச், எப்படி பேட்ரி வேணுங்கிறதை பார்த்துட்டு போகலான்னு வந்திருந்தோம். பார்த்து முடிச்சிட்டோம். ஆல்ரெடி லித்தியம் அயன் போட்டிருக்காங்க. இதை நம்ம எல்எஃப்பி பேட்டரியாக அவங்களும் வந்து சிக்ஸ்டி வோல்ட் முப்பது ஏஹெச் புக்கிங் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த வீடியோ நெக்ஸ்ட்டு வீக்கில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா பேட்ரி ஆர்டர் எடுத்ததுலேருந்து நாலு அஞ்சு நாள் ஆகும். இதை நம்ம ஒரு வாரமாவது எடுத்துக்குவேன். இதை பக்காவாக பார்த்து லைவ் டெமோ டெஸ்ட்டு பார்த்துட்டு தான் எல்லாமே வந்து நான் போட்டு கொடுத்துட்ருக்குறேன். இந்த பேட்ரி ஆர்டரு ஒன் வீக்கில் ஃபிட்டிங் பண்ணுறதா சொல்லியாச்சு. ஓகே, இப்போ நம்ம இந்த வண்டியோட ஃபைனல் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு கிலோமீட்டரில் உங்களுக்கு ஃபுல் டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு. ஸோ நான் சொல்கிறது எழுபது எண்பத்தொன்று வரைக்கும் ரீச் ஆகிருக்குது செகண்ட் மோடில்.
தாம்பரம் படகு வந்தாச்சு.
இன்னும் ஓட்டுறவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம்.
எழுபத்தொரு கிலோமீட்டர்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.